கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் பல வகையான துணை கதாபாத்திரங்களில் நடித்து புகழ் பெற்ற நடிகர் டெல்லி கணேஷின் எண்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சதாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அவரது குடும்பத்தினரும் திரை உலகத்தை சேர்ந்த நண்பர்களும் கலந்து கொண்டு டெல்லி கணேஷை வாழ்த்தினர். இளம்பெண் ஒருவர் நடக்க முடியாமல் இருந்ததை கேள்விப்பட்ட நடிகர் பாலா உடனடியாக அவருக்கு சிகிச்சைக்கான உதவி செய்தது மட்டுமின்றி சிகிச்சை முடிந்ததும் பிசியோதெரபி செய்வதற்காக அந்த பெண்ணுக்கு நாற்பத்தைந்து ஆயிரம் ரூபாயை கொடுத்துவிட்டு வாழ்த்து கூறியதோடு அவர்களுடைய பெற்றோர்களிடம் ஆசி பெற்று திரும்பியுள்ளார் நடிகர் பாலா. எதிர்நீச்சல் சீரியலில் நாயகியாக நடித்த நடிகை மதுமிதா சமீபத்தில் வாரணாசி சென்றுள்ள வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். சீரியலில் பிஸியாக இருந்தபோது மலேசியா, தாய்லாந்து என்று சுற்றி திரிந்த இவர் தற்போது வாய்ப்புகள் எதுவும் இல்லாததால் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று பக்தி பரவசத்துடன் இருக்கும் தனது புகைப்படம் மற்றும் வீடியோவை இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். தமிழ் சீரியல்களில் முன்னணி நடிகையாக இருக்கும் chaitrareddy தனது சொந்த மாநிலமான கர்நாடகாவில் உள்ள பூர்வீக கிராமத்திற்கு சென்றபோது அவரது அப்பா சைத்ராவிற்கு முண்டாசு கட்டிவிட்ட வீடியோவை தனது இன்ஸ்டாவில் வெளியிட்டுள்ளார் நடிகை சைத்ரா. சன் டிவியில் ஒளிபரப்பான அன்பேவா சீரியல் மூலம் பிரபலமான நடிகர் விராட் சமீபத்தில் மேக்கப் ஆர்டிஸ்ட் நவீனா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் தனது காதல் மனைவியுடன் கொடைக்கானல் சுற்றுலா சென்றுள்ள புகைப்படத்தை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் நடிகர் விராட்.